ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் மா கார்த்திகேயன். நான் ESI sir மண்டலம் அலுவலகம் கோவையிலே துணை இயக்குநராக பணியாற்றி கொண்டிருக்கிறேன். இன்றைய தினம் மாண்புமிகு வேலைவாய்ப்பு துறை மற்றும் தொழிலாளர் நல அமைச்சகத்தினுடைய புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த ஸ்ப்ரீ 2025 என்ற திட்டத்தினை அறிமுகப்படுத்துவதற்காக இந்த சைமா அரங்கிலே மோகன்ஜி அரங்கத்திலே இன்றைய தினம் இந்த சிறப்பு கூட்டம் நடைபெற்றது. சைமா உறுப்பினர்கள் அனைவருமே அவர்களுடைய சிறிய ஆதரவினால மிகச் சிறப்பாக நடைபெற்றது. ஏறத்தாழ ஒரு 100 பேர் இன்னைக்கு பங்கு பெற்று அதனால பலனடைஞ்சாங்க. ஸ்ப்ரீ 2025 பொறுத்த வரைக்கும் இது 1/7/2025 31/12/2025 வரையிலான கால அளவிலே ஒரு சிறப்பு திட்டமாக தொழிலாளர் அரசு காப்பீட்டுக் கழகம் டெல்லியிலிருந்து அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இதன்படி இந்த திட்டத்திலே ESI சட்டத்தின் கீழே எலிஜிபிள் தகுதியான தொழிலதிபர்கள் மற்றும் தொழிலாளர்கள் தங்களை இணைத்துக் கொள்வதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு திட்டம். இந்த திட்டத்திலே இதுநாள் வரையிலே அவர்கள் தகுதி பெற்றிருந்தாலும் கூட ஏதோ ஒரு காரணத்துக்காக அவர்கள் ESI திட்டத்தின் கீழே வராமல் இருக்கும் பட்சத்தில் 1/7/25 31/12/2025 வரை அவர்கள் பதிவு செய்யும் போது அவர்களுக்கு முந்தைய காலகட்டத்திற்கு உண்டான எந்த விதமான பங்களிப்போ சந்தாவோ அவர்கள் ESI திட்டத்தின் கீழ் வராததற்கான எந்த விதமான சட்டபூர்வமான ஒரு நடவடிக்கையோ எடுக்கப்பட மாட்டாது. அதனால இதுல இருக்கக்கூடிய அனைவருமே இந்த திட்டத்திலே தானாக சுயமாக இதுல பாத்தீங்கன்னா எங்களுடைய தகவல்கள் www.esic.gov.in என்ற ஒரு தகவலையோ அல்லது MCA portal என்று சொல்லக்கூடிய மினிஸ்ட்ரி ஆஃப் கார்பரேட் அஃபேர்ஸ் தகவல்களையோ அல்லது SSP ஸ்ரம் சவிதா போர்ட்டல்லையோ உள் சென்று உள்நுழைந்து அவர்களே தங்களை சுயமாக பதிவு செய்து கொண்டால் இந்த இதிலிருந்து, அதாவது பழைய அந்த ஆய்விலிருந்து அவர்களுடைய ஆவணங்கள் தஸ்தாவேஜுகள் ஆய்வுகள் மட்டுமில்லாமல் செலுத்தப்பட வேண்டிய சந்தா மற்றும் செலுத்தப்பட வேண்டிய பங்களிப்பிலிருந்தும் அவங்களுக்கு விதிவிலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. இது மட்டுமே அல்லாமல் ஏற்கனவே பல வருட காலமாக ஒரு தகுதியான ஒரு தொழிலாளி ஒரு ESI திட்டத்தின் கீழ் வராது இருக்கும் பட்சத்தில் இந்த கால நேரத்தில் அவர்கள் அவர்களை பதிவு செய்து கொள்ளும் பட்சத்தில் அவர்களுக்கும் இதற்கு முந்தைய காலகட்டத்திற்கு உண்டான எந்த விதமான ஒரு சந்தாவோ அவர்களுக்கு உண்டான எந்த விதமான ஒரு பங்களிப்போ அல்லது எந்த விதமான சட்டபூர்வமான நடவடிக்கையோ அவர்களுக்கு எதிராக எடுக்கப்பட மாட்டாது. இதற்கு மூலமாக அனைத்து தொழிலாளர்களும் மட்டுமல்லாமல் தொழில் அதிபர்களும் இந்த திட்டத்தினை வந்து இந்த கால அளவுக்குள் அதை பயன்படுத்தி கொண்டு பயன்பெறுமாறு ESI சார்மண்டலம் தொழிலாளர் அரசு காப்பீட்டுக் கழகம் கோவையின் சார்பாக வந்து நான் கேட்டுக்கொள்கிறேன். இது மட்டுமே அல்லாமல் இதற்காக இவர்களுக்கு உதவுவதற்காக எல்லா கிளை அலுவலகங்களிலும் கோவை சார்மண்டலத்திலே 18 கிளை அலுவலகங்கள் இருக்கின்றன. அத்தனை கிளை அலுவலகங்களிலும் நாங்கள் உதவி மையங்கள் ஹெல்ப் டெஸ்க் வந்து வைத்திருக்கிறோம். ஸோ எந்த விதமான ஒரு சந்தேகங்களோ பதிவு செய்வதில் எந்த விதமான சந்தேகங்கள் இருந்தாலும் இவர்கள் நேரடியாக அங்கே சென்று அவர்களுக்கு உண்டான அந்த பதிவினை செய்து கொள்ளலாம். மேலும் எந்த தகவல்களாக இருந்தாலும் எந்த தகவல் வேண்டுமானாலும் அதை சார்மண்டல அலுவலகம் கோவையில் செல் வந்து பெற்றுக்கொள்ளலாம்.
அதாவது இந்த ஸ்கீம் வந்து தென்னிந்திய பனியன் உற்பத்தியாளர் சங்கத்தின் தலைவர் என்ற முறையில் என்ற பெயர் ஏசி ஈஸ்வரன், வைக்கிங் ஈஸ்வரன். அதாவது இந்த திட்டம் அருமையான திட்டம். அதாவது ESI-ல சேராமல் இருக்கிற யூனிட்டுகள் ESI-ல இப்ப சேர்ந்துட்டோம்னா இதுக்கு முன்னாடி எத்தனை வருஷம் இருந்து எத்தனை வருஷம் ஆச்சு, ஆரம்பமாச்சு, என்ன ஏதுன்னு கேட்டுட்டு பெனால்ட்டி மற்றது டாக்குமெண்ட்ஸ் இதெல்லாம் எதுவுமே கொடுக்க வேண்டியது இல்லைங்கிறாங்க. அதாவது உண்மையிலேயே ஒரு அருமையான திட்டம். இந்த திட்டத்துல வந்து சேர்ந்துக்கிறதுனால அதாவது நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் வராதுங்கிற மாதிரி அவங்க உறுதி கொடுக்குறாங்க. அதனால அது சேர்ந்துட்டோம்னா தொழில் செய்யறவங்களுக்கு சௌகரியம், அதே சமயத்துல தொழிலாளருக்கு அற்புதமான நாம் எல்லாரும் சேர்ந்து போராடி இத்தனை வருஷமா திருப்பூர்ல ESI மருத்துவமனை அற்புதமாக அமைந்திருக்கிறது. அந்த மருத்துவமனையிலே அதாவது தொழிலாளர்களுக்கு அற்புதமாக சிறப்பாக சேவை செய்கிறார்கள். அதை நாம் அனைவரும் பயன்படுத்திக்க வேண்டுங்கிறது தான் எங்க வேண்டுகோள். இதுக்கு ஏற்கனவே நாங்கள் இந்த கூட்டத்துக்கு அவங்க சொன்னோன்னு சரின்னு சொன்னதுக்கே காரணம் அற்புதமான மருத்துவமனை அமைஞ்சிருக்குது. அந்த மருத்துவமனையில் நம் தொழிலாளர்கள் அவருடைய உடல் நலத்தை பேணி காப்பதற்கும் அவர்களுக்கு வேண்டிய வசதிகளையும் அற்புதமாக செய்து கொடுத்திருக்கார்கள். ஆகவே இந்த ESI மருத்துவமனை திருப்பூருக்கு வந்ததும் அதுக்கு தகுந்த மாதிரி இப்போது இந்த ஸ்கீம் 2025 இந்த மாதிரி ஸ்கீம் ஏற்பாடு பண்ணதற்கும் நாம் அனைவரும் அதை பயன்படுத்திக்க வேணுங்கிறது தான் எங்க எண்ணம்.
ஸ்ப்ரீ 2025
எல்லாரும் பயன்படுத்தி தொழிலாளர்களுக்கு மேக்சிமம் எவ்வளவு நாம ஹெல்ப் பண்ணணுமோ அதை பண்ணோம்னா அரசு அவங்களுக்கு அவர்கள் உடல்நலத்தை பாதுகாப்பதற்கும் அவர்களுடைய வசதியும் அற்புதமாக செய்து கொடுப்பதாக சொல்லியிருக்காங்க. அதனால தொழிலாளருக்கு அற்புதமான ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாம். அதே சமயத்துல இந்த டைம் 25 12வது மாசம் வரைக்குங்களா, 12வது மாசம் வரைக்கும் இந்த டைம் கொடுத்துருக்காங்க பாருங்க.
12வது.
தொழில் செய்வோருக்கும் நல்லது, நான் கடைசியா உங்களுக்கு இந்தியன் அவருக்கு ஒரு கேட்டிருக்கேன். நான் ஆரம்பத்தில் கூட்டத்தில் பேசியிருக்கேன். ஒரே ஒரு சலுகை கேட்டிருக்கிறேன். அதை புதுசா தொழில் ஆரம்பிக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு 3 ஆண்டுகள் ESI, PF problem, inspector of factories தொந்தரவு இல்லாமல் இருந்ததுன்னா தொழில் செய்ய வர்றவங்க ரொம்ப சௌகரியமா இருக்கும்னு நினைக்கிறேன் நான். தொழில் செய்ய வர்றவங்க எத்தனையோ சிரமத்துல வந்து தொழில் ஆரம்பிக்கிறாங்க. அது ஸ்டாண்ட் பண்றதுக்கு குறைஞ்சபட்சம் 3 வருஷமாவது ஆகும். அந்த 3 வருஷத்துக்கு இந்த பிரச்சனை இல்லாம இருந்தா அவங்க இன்னும் நல்லா செய்யறதுக்கு வசதி இருக்கும். அதுக்கு இஎஸ்ஐ கார்பரேஷனால ஏதாவது செய்ய முடியுமா, டிபார்ட்மெண்ட் செய்ய முடியுமா, அது மாதிரி செய்ய முடியுமான்னு ஒரு வேண்டுகோள் விட்டுருக்கிறோம். அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. அதை சிறப்பா செஞ்சு கொடுத்தாங்கன்னா தொழிற்சை முனை வரவங்களுக்கு அந்த பிரச்சனை இல்லாமல் இருக்கிறது. 3 ஆண்டுகள் அவர்கள் ஸ்டெடியாக வரைக்கும் இஎஸ்ஐ பிரச்சனையோ, பிஎஃப் பிரச்சனையோ, இன்ஸ்பெக்டர் பிரச்சனை எத்தனை ஒண்ணும் இல்லைன்னா அவன் இருக்கிற தொழிலை பார்ப்பான், அதை பார்ப்பானே இதை பார்ப்பானா. அதனால அதுக்கு வந்து ஒரு சௌகரியமா இருக்கிறதுக்காக ஒரு வேண்டுகோள் வச்சிருக்கிறோம். அது இஎஸ்ஐ டிபார்ட்மெண்ட் தான் முடிவு பண்ணணும். பொதுவாக சிறப்பா இன்னைக்கு இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கு காரணம் கார்த்திகேயன் வந்து அற்புதமாக அதை விளக்கம் சொல்லியிருக்காங்க எங்க மெம்பர்களுக்கெல்லாம். அதனால கண்டிப்பா அவர்கள் நினைக்கிற மாதிரி நாங்கள் நடந்துக்குவோம், நாங்கள் நினைக்கிற மாதிரி அவங்க ஏதாவது முயற்சி பண்ணுவோம் என்று கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பளித்த இஎஸ்ஐ
அல்ல, அது பூரா உங்களுக்கு தான் நன்றிகள் சொல்லணும்.
வாய்ப்பளித்த அனைவருக்கும், அது உங்களுக்கு நம்ம மீடியா ரொம்ப வணக்கத்தையும் வாழ்த்துக்கும் சொல்கிறோம்.
ஆமா, மெயினா மீடியா. வேற.
நன்றி, வணக்கம்.